திருமாலி திருநாமம் திருமாலி திருநாமம் தினம் தினம் உரை போர்க்கு, திருமாலி திருநாமம் தினம் தினம் உரை போர்க்கு தெரிந்தே இன்பம் வளர்ந்து செல்வம் நிறைந்து தெளிந்தே இன்பம் வளர்ந்தே செல்வம் நிறைந்தே நல்லிதாகும் அறிவம் நமோ ஸ்ரீமன்னாராயணா. ஹரிஹரன் வினை தீர்க்கும் பரிபூரணா அறிவம் நமோ ஸ்ரீமோ நாராயணா ஸ்ரீநமோ. வேதம் படைக்கவும் விமலன் அளிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கின்றாய். நாராயணா நாராயண நமோ நாராயண ஹரிவோம் நமோ நமோ நாராயண. அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, ஸ்தோத்திர பிரியா சூர்யா, கலகப்பிரிய நாரதா என்று பெயர் பெற்ற யாமோ அதிகாலையில் சாண முதலிய சந்தியா மந்திரசர் கர்மங்களை எல்லாம் முடித்து அஸ்தத்திலே இருபத்தி ஒரு நரம்புடைய ஓசை ஒழுகி தரித்து சகத்திர நாமங்களை எல்லாம் ஸ்தோத்திரப்படுத்திக் கொண்டு தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற அடிப்படைக்கிணங்க மாதா பிதா குரு தெய்வம் என்ற ரீதியிலே பெற்ற தாய் தந்தையை போற்றி வணங்குவது உலகத்தின் அனைத்து ஜீவனுக்கெல்லாம் இறைவன் வகுத்த நியதி. அந்த நியதிக்குட்பட்டு அடியேனும் சத்தியலோகம் சென்று என் தாயாகப்பட்டவள் ஆய கலைகள் அறுபத்தி நான்குகளையும் ஏய உணர்வுக்கு எடுத்துக்காட்டியவள் என் தாய் கலைவாணி சந்தித்து அன்னவனுடைய திருப்பாதம் தொட்டு ஆசி பெற்று இந்த அண்ட சராசரத்தை ஒட்டுமொத்தமான ஜீவனுக்கெல்லாம் படைப்புக்கு பொறுப்பை ஏற்றுக்கொண்டவன் என் தந்தை பிரம்மதேவன். அன்னவரை ஆழத்திலே, இதை யானத்திலே, வருங்காலத்திலே, அனுகூலத்திலே, மூலத்திலே பிரம்மந்தாயிருந்து வாசப்படுக்கின்றான், துண்டப்பிடிக்கின்றான் என்று சொல்லக்கூடிய தந்தை பிரம்மதேவனை தரிசித்து நல்ல ஆசை பெற்றேன். பின் கைலாயம் சென்று எனது மாமன் மாமியாகப்பட்ட பரமசிவன் பார்வதியை தொழுது ஆசை பெற்றேன். அதன் பின்னாலே பார்க்கடல் சென்று என் பாட்டன் அந்த ஸ்ரீமன் நாராயணனை தரிசித்தேன். காரணம், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லாதவருக்கு எவ்வுலகம் இல்லை என்ற அடிப்படையிலே அனைத்து உயிர்களுக்கும் சகலவித சம்பத்துகளும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தினாலே எனது பாட்டி அந்த திருமகள் மகாலட்சுமியை தொழுது ஆசை பெற்றேன். இப்படி அலைமகள், கலைமகள், மலைமகள், படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய முக்கடவுள் துணைக்கப்பட்டுவிட இந்த நாரத மகரிஷிக்கு ஒரு நாளைக்கு ஓர் கலகம் செய்ய வருகின்றான். என்னுடைய சொல்லிட்டார்ல. நீங்களுமா
ஆமா.
போதுங்க.
போதும் போதும், இப்ப யாரும் இல்லைன்னு சொன்னா
ஒண்ணு ரெண்டு மூணு போது அந்த கேட்காதீங்க.
ஆ அவர் தான் எங்க வாத்தியாரு.
அப்ப ஒரு தான் எல்லாம் சேர்த்து.
அவர் என்ன சொல்றாரோ அதை நாங்க செய்வோம்.
அப்படியா? இப்ப அங்க இருக்கு உங்களுக்கு இருக்க புள்ளி, மைய புள்ளி இருக்க வேண்டும். கால் வைத்தால் கழகம், நாள் கடந்த நன்மை. அந்த நன்மையை செய்வதற்கு நாரதன் பொறுப்பேற்றுக் கொண்டு நல்லதொரு வேலைகளை நல்லாரை காண்பது நன்று, நலமிக்க நல்லோர் சொல் கேட்பது நன்று, நல்லார் குணங்கள் உரைப்பது நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று என்று என்று நல்ல உள்ளங்களை நாடி தேடி ஓடி வந்திருக்கிற நீண்ட இடைவெளிக்கு பின் ராஜ மிதலைக்குள மண்ணிலே தர்ம முனியப்ப சாமியுடைய அனுகிரகத்தினாலே வருடந்தோறும் இந்த விழாவை சீரோடு சிறப்போடும் நடத்தி வருகக்கூடிய இந்த கிராமத்து பெரியோர்களுக்கும் ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் முதலில் என் சிறந்த அந்த வணக்கங்கள். ஏனென்றால் பாம்பின்கால் பாம்பறியும் என்பார்கள். ஒரு கலைஞனை ஒரு கலைஞன் எப்படி மதிக்க வேண்டும் என்பதற்கு கண்ணியமான பூமி நமது ராஜ மிதலைக்குள மண். இந்த மண்ணிற்கு தான் உண்மையிலே மக்களால் சிறப்பா இல்லை எங்களால் சிறப்பா என்றால் உங்களால் தான் எங்களுக்கு பெருமை. அந்த பெருமையை வாரி கொடுத்த ராஜ மிதலைக்குளம் வாழ் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் இந்த நாடக விழாவினை சிறப்போடு நடத்தி வரக்கூடிய விழா குழுவினர்களுக்கும் வருகை தந்த அன்பு சுற்று வட்டார நாடக கலா ரசிக பிரபுக்களுக்கும் அருமை தாய்மார்களுக்கும் இந்த நாடக நிகழ்வுக்கு அற்புதமான முறையில் ஒளிபெருக்கியத்தை எங்களை மிகவும் மகிழ்ச்சி கலந்து கொண்டுக்கூடிய அங்காள பரமேஸ்வரி ஈஸ்வரி யாத்தா தாயே ஓம் நமச்சிவாய் ஓம் சக்தி அங்காள ஈஸ்வரி ஒளிபெருக்கிறதா இருக்கும். அதை பணிபுரியும் அன்பு தோழர்களுக்கும் மேலும் இந்த நாடகத்துடைய அமைப்பாளராகவும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்துடைய மூத்த கலைஞராகவும் ஹரிச்சந்திர நாடகத்தை தனக்கென்று ஒரு பாணி வகுத்து தன்னுடைய வீர உணர்ச்சி நடிப்பால் எங்களையெல்லாம் கட்டி போட்டு எங்களது மண் மண் எங்களது கருவனூரிலே அவர் அவர் இல்லை என்றால் ஹரிச்சந்திர மயான காண்டம் கிடையாது. அப்பேற்பட்ட அன்பு அண்ணன் உயர்திரு பி வேலுச்சாமி அவர்கள் உள்ளிட்ட அன்பர்களுக்கு நண்பர்களுக்கும் மேலும் இந்த மண்ணின் மைந்தன் என்னுடைய அன்பு தம்பி சகோதரன் ராஜமணிகண்டன் உள்ளிட்ட அனைவருக்கும் சிறந்தாந்த வணக்கங்கள் கோடி பல நன்றி. வாழ்க பன்னாடு. மேலும் இந்த நாடக நிகழ்வினை ஊடகம் மூலமாக ஒளிபரப்பு செய்து வரக்கூடிய
Manur Magi media, Manur Magi மீடியனு.
ஓ மகியா மானூர் மகி மீடியா அன்பு நண்பருக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம். வாருங்கள் வாருங்கள்.
இவர்களது மேடையில் நாரதராக நடிக்கும் கார்வனூரை சேர்ந்த கீதப்பிரியன் அவர்களுக்கு எங்களது கிராமத்தின் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை போத்தி மரியாதை செலுத்தப்படுகிறோம்.
அண்ணா வணக்கம்.
இந்த போடுற
நறுக்கு நறுக்குன்னு நீ ஊசி எடுத்து குத்துனாத்தியா நறுக்கு நறுக்குன்னு
புன்னாடை அணிவித்து பூமாலை சூடி புகழார சூட்டிய புண்ணியமான இதில் ராஜ விதரை குலவாழ் கிராம பொதுமக்களுக்கும் இந்த நாடக விழாவினை சிறப்போடு நடத்தி வருவதற்கு மாலை அணிவித்து வரக்கூடிய உள்ளன்பு கொண்ட நண்பர்களுக்கும், மேலும் எங்களுக்கு அறுசுவை உணவளித்த உத்தமர்களுக்கும், அதனுடைய ஒவ்வொரு தொழிலும் ஒவ்வொரு திறமை உண்டு. அந்த திறமையை வெளிப்படுத்துவதற்கு உண்ண உணவு, உடுத்த உடை இருக்க ஏற்படும் என்பார்கள். முதலில் உணவு தான் முக்கியம். அந்த உணவை இங்கு மட்டுமல்ல, உலகமெல்லாம் தன்னுடைய கை திறமையினாலே, அந்த கை வண்ணத்தினாலே சிறப்பான முறையிலே சமையல் ஏற்பாடு செய்திருக்கூடிய எங்களுடைய நாடக கலைஞரும் சிறந்ததொரு சமையல் கலைஞருமான எங்களுடைய ஆருயிர் அன்பு அண்ணன் உயர்திரு ராமர் அவர் குடும்பத்தார்களுக்கும் என்னுடைய அன்பு தம்பி அவர்களுக்கும் நன்றி என்று வணக்கம். வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம், வணக்கம்.
எது எப்படி இருக்கா? நறுக்கு நறுக்குன்னு பாட்டு.
ஒன்றும் செய்ய முடியாது.
அவர் நம்ம நண்பர் எங்க இருந்தாலும் ஆஹா வந்துட்டாலே, அந்த ஓசை கேட்ட உடனே எங்களுக்கு ஆஹா வந்துட்டாரு. அவர் ஒரு ஆள். நீங்க நினைக்கிறீங்க எங்க ஒரு கூட்டம், இப்ப நம்ம ஊரை பத்தி எப்போதும் கூட்டத்துக்கு குறைவில்லை. சில ஊர்களில் காட்டுகள் நாடகம் போட்டிருப்பாங்க, அங்கே கூட்டம் குறைவா இருக்கும். அவர் ஒத்தாள் தான் எங்களுக்கு நூறு ஆள் இருந்த மாதிரி அண்ணன். அந்த ஓசை தான் எங்களுக்கு வந்து ஒரு ஊக்கம் மருந்து மாதிரி.
ஆமா,
அதனாலே அவருடைய அன்பு பாடலாக கண்டிப்பான முறையில் எங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பாடல்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்ற கருத்தை பயன்படுத்தி கொண்டு கதைக்கு நாயகன் நாம் கந்தர் துதிபாடி ஆரம்பிப்போம் கழகத்தை. ஓம் நமோ நாராயண. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மை எல்லாம் நடக்குது.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை தான் கட்டுவோம்.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்தில் பட்டாடை நாம் கட்டுவோம்.
திருநீரில் கட்டுவோம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அல்ல என்போம்.
திருநீரில் கட்டுவோம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அல்ல என்போம்.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோயில் வந்தால்
நன்மையெல்லாம் நடக்குது.
பன்னிர் விழிகளில் மயிரிட்டுவோம், பன்னிர் செவிகளில் நகை ஓட்டுவோம்.
பன்னிரு விழிகளில் மைதிட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை தீட்டுவோம்.
திருமாலை ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்து முல்லை பூ மாலை அணிவோம்.
திருமாலில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்து முல்லை பூ மாலையணிவோம்.
சந்தன மணக்கது
கற்பூரம் ஜொலிக்குது,
கருணகிரி கோயில் வந்தார்.
நன்மையெல்லாம் நடக்குது.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே.
தங்க திருபாதம் வணங்கிடும் போது,
தங்க திருப்பாதம் வணங்கிடும் போது,
தங்க திருபாதம் வணங்கிடும் போது பெறுகின்ற சுகத்திற்கு எல்லை ஏது?
பெறுகின்ற சுகத்திற்கு எல்லை ஏது?
சந்தன மணக்குது
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோயில் வந்தார்.
நன்மையெல்லாம் நடக்குது.
மயில் மீது மன்னனை இருக்க வைத்து ஏழு பரம்பாடி கிங்கினி சதங்கை கட்டி
மயில் மீது மன்னனை இருத்தி வைத்து ஏழு சுரப்பாடும் கிங்கினியில் சதங்கை கட்டி
வெற்றி வேலுடன் சேவர் கொடி ஏற்றி வைத்து
வெற்றி வேலுடன் சேவர் கொடி ஏற்றி வைத்து
எங்க ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம்.
அந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம்.
சந்தனம் மணக்குது
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோயில் வந்தார்.
நன்மையெல்லாம் நடக்குது,
கந்தகிரி கோயில் வந்தார்.
நன்மையெல்லாம் நடக்குது,
கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
நன்மையெல்லாம்
நன்றி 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 நன்றி. கந்த துதிபாடி ஆரம்பிப்போம் கழகத்தை. இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் ஆதரவு அளித்து இந்த உலகத்தையெல்லாம் காக்கக்கூடியவள் அங்காள ஈஸ்வரி. அவளன்றி ஓர் அணுவும் அசையாது. ஏன்னா சிறப்பான ஒளிபெருக்கி அற்புதமான முறையிலே மயிலிலே எங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே சொன்ன சொன்னானே மயிலில் அடிச்சு கிளப்பிட்டீங்களே என்ன பண்ணார், இருக்கட்டும், அது காரணம் நீங்க தானே, உண்மைதானே என்ற அடிப்படையிலே ஆ ஏன்னா அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்த சகல பாபாலையை தீர்க்கக்கூடியவள் அன்னை ஆதிபராசக்தி. அவளன்றி ஓர் அனுபவம் அசையாது என்பார்களே, அந்த அனுபவை கொடுத்தவள் ஈஸ்வரி என்றால் அந்த காளியம்மனை தொடங்கும் கழகத்தை விளையாட்டுவார். பாவமெல்லாம் தீர்ப்பவரே நல்லவளே தில்லையம்மா, வாடிகடு போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மறைபோல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா. ராஜமிதிலை குளம் மண்ணில் வீட்டிலிருந்து ஆட்சி செய்யும் தர்மமுனியப்பன் சுவாமி சந்நிதிக்கு வருவோம். எங்கள் குறை தீருமம்மா. ஆ, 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 ஆ. தூதுவளையலையரைச்சு.
சாமி என்னது என்ன அங்காள ஈஸ்வரி பத்தி பாடுறேன்னு சொல்லிவிட்டு காதல் பாட்டு தூதுவளை இளையரசன் பாடிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன சாமி, இந்த அங்காள ஈஸ்வரர் எனக்கு அரைச்சு கொடுத்தா.
என்ன
உங்களுக்கு சவள பூச்சி வந்துருச்சா?
என்ன சாமி எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு ராகத்துல ஒரு இது ஸ்லோகத்தை தொட்டு பாடினீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஏங்க
லவக்குன்னு கீழே வந்து
உட்கார் உட்கார் உட்கார். ஏன்னா இந்த இந்த ஊருக்கு இந்த மண்ணுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா.
அதனால எல்லாருக்கும் புரிதல் ஒன்று ஏற்படக்கூடியது. அதுலேயும் ராகம் இல்லை என்றால் கீதம் இல்லை, நாதம் இல்லை என்றால் இந்த கீதமும் கிடையாது. ஏன்னா உட்கார். ஏன்னா இந்த ராகம் தாள பல்லவியின் அடிப்படையில நான் பாட்டு பாடி இருக்கும்போது இந்த ராக ஸ்வரங்களை ஆலாபனம் பண்ணும்போது தன்னை மெய் மறந்து நானும் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா.
தம்பி மணிகண்டை வாசிக்கிறாரு. ஏன்னா வாத்தியாருக்கு வீட்டுக்கு பிள்ளை ஏன்னா சொல்லுவாங்களே, மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்க முடியுமா? மீன் குஞ்சுக்கு நீந்தவ கற்றுக் கொடுக்க முடியும்? ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, வாத்தியார் வீட்டு பிள்ளை. அது வாசிக்குது பொழுது இந்த ஸ்வரங்களை அடிப்படையாக வைத்து ஒரு பாடல் உருவாகுது.
ஆமா.
அந்த பாடலை சுட்டி காட்டி பாட வைக்கிறதுக்கு நீங்க தானே காரணம். ஒண்ணும் இல்லை, ஒரு புருஷன் பொண்டாட்டி கணவன் மனைவி சேர்த்தா பிள்ளை பிறக்கிறது பொதுவானது.
ஆமா.
சுருதி மாதா லயம் பிதா.
ஆமா.
இந்த சுருதின்றது பெட்டி, நீங்க தான் அம்மா, மிருதங்காரதே அப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் இந்த கீதம் என்ற பிள்ளை வரும்.
ம் சரி, இப்ப ரைட்டு நீங்க பாடுனீங்க, நான் வாட்ச வந்து ரேவதி ராகம்.
அதானே உண்மை? ஆமா,
அந்த ராகத்துல இந்த ஒரு பாடலை பாடுறீங்க.
கண்டிப்பா.
இந்த ஒரு பாடலை பாடுறீங்க, இந்த ராகத்துல வேற பாடல் எதுவும் உங்களுக்கு தெரியுமா?
இங்க
இல்ல கேட்கணும்ல.
எனக்கு எனக்கு கத்துக் கொடுத்தவர் உங்க வம்சத்துடைய அகமுடைய வம்சத்துல பிறந்த எங்க வாத்தியானியா சொக்கநாதர் செல்வவேலு எனக்கு கத்துக் கொடுத்தாரு.
சரி
சும்மா இல்லை, நானும் உங்க வீட்டு பிள்ளைதான்.
சரி,
நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. என்ன காரணம்னா, இந்த ராகத்திலே பொதுவா பக்கம் கடவுள் மீது பக்தியோடு பாடக்கூடிய ராகம் ரேவதி ராகம் தான். அதுல மாற்று கருத்து இல்லை.
ஆமா.
அதுக்காக கடவுள் மேலே பாடிட்டு இருந்தா போதுமா?
எங்க நீங்க இந்த ராக இந்த ராகத்தை நான் வாசிக்கிறேன், பாருங்க.
காதல் பாட்டு இல்லையா, தத்துவ பாட்டு இல்லையா? இப்படிங்க சரி ம பனி சா சனி ப ம ரே ச.
சரி ம ப நி சா சனி ப ம ரே சா.
இந்த ஸ்வரங்கள் ஆலாபனம் பண்ணுங்க, அது வரதான்னு பார்ப்போம். இப்ப அந்த தூதுவளை வரணும் வாசிக்கிறதுலயே வந்துருச்சு.
ஆமா வாத்தியாரே.
அப்புறம் ஏன்
இல்ல நான் புதுசு தானே, எனக்கு இப்பதான் பழகி வர்றேன்.
புதுசா இருக்கும் போது எங்க ஊர் அறிமுகப்படுத்தி விட்டேன் நானு. பத்து வயசா இருக்கும் போது அந்த உண்மை வெளியே தெரியாது.
ஆமா.
உண்மையிலேயே தம்பி வரும் பொழுது, சிறுவனாக வரும் பொழுது அன்னை ஒரு ஒரு சின்ன தகவல்.
ஆமா.
ஏனாதி மடப்புரம் இருக்கு இல்லையா, பக்கத்துல ஏனாதி காலனில முத்துமாரியம்மன், பூங்காவோட முத்துமாரியம்மன் நாற்பத்தெட்டு நாள் முள்ளு மேல படுத்து அம்மா அருளாசி வழங்குற நேரம் இன்னைக்கு அது நடக்குது. அப்ப அந்த ஆலயத்துல பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இன்னைக்கு வரைக்கும் நாடகம் நடக்கும். திண்டுக்கல் முருகப்பா ராஜபாட்டு, காரைக்குடி தமிழ்ச்செல்வி வள்ளி, நான் நாரதர், இ கே ராமசாமி பெட்டி, அண்ணன் மிருதங்கம். அப்ப தம்பி சின்னால் என் சீன்லாம் முடிச்சுட்டு கழுகாசலம்லாம் முடிச்சுட்டு உள்ள போயிட்டு ஒரு மணிக்கு ஒரு மணி அப்படின்னு ஒரு பாட்டு கேட்குது. என்னடா அந்த பாட்டு கேட்குதுன்னா வாத்தியார் உள்ள வெத்தலை போட்டு இருக்காரு. யாரு? E K R, E K Ramasamy. என்ன யாரா பாடுறதுன்னு சொல்லி போய் பார்த்தா சின்ன பையனா இருக்காப்புல. நான் அன்னைக்கு தான் முத முத பார்க்குறேன். அப்பதான் யாரு கேட்கும்போது இந்த மாதிரி வாத்தியார் சி கே சந்திரன் தான் அக்கா தாமரசில் அக்கா மையம் சொல்லி நான் முத முத பார்த்ததில்லை. ஆத்தாடி அப்படி அன்பளிப்பு நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து இப்படி பாட்ட பாடகன்னு சின்ன பிள்ளையை நான் பார்த்ததில்லடான்னு சொல்லி பெருமைப்பட்டு பாராட்டிட்டு வந்தேன். அடுத்த மாதமே எங்கள் ஊர் பக்கத்தில் பாறைப்பட்டினம் ஒரு கிராமம்.
இந்த வருஷம் நான் பேசுறேன்.
நெல்லை நீ தான் போனீங்க. ஆமா, ஒரு நாலு நாளைக்கு முன்னால நெல்லை ஸ்ரீராமன் அர்ச்சனா தேவி வள்ளி போட்டு உங்களை ஒரு பெட்டி போட்டு விட்டேன். அப்ப இசையால் வசமாக இதயம், இசைக்கு வந்து வயது கிடையாது, ஜாதி மத இனமொழி எதுவுமே கிடையாது. அப்ப இசையை நீ கொடுக்கக்கூடியவர் தான் நீ தானே எங்களுக்கு வாத்தியாரு.
சரி சரி, இதுல படிங்க, வேற பாட்டு படிங்க.
ஆயிரம் கரங்கள் ஈட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் வங்கு முகத்தை காட்டி இருள் நீக்கி தந்தாய் போற்றி போற்றி.
கருணை முகங்கள் ஓராறு, காக்கும் கரங்களோ ஈராறு, முருகன் வாழும் வீடாறு, முகம் பார்க்கும் உன் கைகள் வேறாறு.
ராகம் பிரணவ பொருளே ஓம் கணபதி சரணம் சரணம் சுவாமி, பேசும் தெய்வமே பிள்ளை செல்வமே பெருவாழ்வு தரவாணி பெருவாழ்வு தரவாணி.
நம் தம் தனம் தனம் தம் நம் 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 தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் என்னாதமே வா சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் என்றும் ஏனும் இல்லை.
இப்ப காதலுக்கு போறாரு.
படிங்க.
மரத்த வச்சவே தண்ணி ஊத்துவா.
ஓஹோ, ராவா குடிக்க கூடாது, தண்ணி ஊத்தி தான் குடிக்கணும்.
பழக்க தோசை விடல.
ஆமா,
எங்களுக்கு குறையும் அதனை நாடென்று சொல்லலாமா?
எங்களுக்கு குறையும் அதை நான் அழகிது சொல்லலாமா?
என் தாயும் நீ இருக்க உங்கள் செல்ல மகன் வாழலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நற்புகளும் வந்து வீடு மனதில் நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா?
எங்களுக்கும் குறையும் அதை நான் அழகிது சொல்லலாமா? என் தாயில் இருக்க உங்கள்
செல்ல மகன் வாழலாமா? ஆதரவாய் யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணமில்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை.
ஆதரவை யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணமில்லை, ஆணவத்தில் அடிவரும் இவனும் இல்லை.
சொந்தமில்லை பந்தமில்லை சூழ்ந்தனும் நல்லதில்லை, உன்னை போல இவ்வுலகில் நல்லதொரு தெய்வம் இல்லை. தடுமாறி திருக்கோவில் வந்தேனம்மா, அம்மா ஜெகதீஸ்வரி, உங்கள் குலமை இணையாதடி.
அம்மா ஜெகதீஸ்வரி, உங்கள் குழந்தையை இணையாதடி.
நீ வந்து தாயாக என்னை தாங்கணும், உன் மடி மீது தலை வைத்து நான் ஏகணும், சலனங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும்.
எங்களுக்கு குறையும் உண்டு, அதை நான் அழகிது சொல்லலாமா?
என் சங்கு நாதமலை மங்களமணி ஓசை வெளி எங்கிரி முழு உணாட்சியே.
என் சங்கிநாதமலை மங்களமணியோசை வெள்ளி எங்கிரி முழுதும் உன்னாட்சியே.
முத்துமணி பதங்களில் ரத்தின சலங்கை ஒளி மொத்தமாக உன்னழகை சொல்லி வேலை எது மொழி உன்னை பாடு நாளெல்லாம் திருநாளம்மா. அம்மா தில்லை காளி, இந்த உலகாலும் திருசூலினி.
அம்மா தில்லை காளி, இந்த உலகாலும் தீசூலினி.
சிவனாரணி தோற்ற கதையும் பொய்யே, அவனாட்டந்தனில் உள்ள சக்தியும் நீயே. மனம் கனிந்து அருள்வாய தில்லை காளியே, தில்லை காளியே, அங்காளி ஈஸ்வரியே.
எங்களுக்கு குறையும் உண்டு, அதை நான் அழகிது சொல்லலாமா?
அடியில் தாய் இருக்க உங்கள் செல்ல மகள் வாழலாமா? காளி மகமாய் கருமாரி அபிராமி என பாடியது விலையா செல்வங்கள் உணர்ப்புகள் வந்து வீர மனதில் நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா. எங்களுக்கும் குறையும் உண்டு, அதை நான் அழுது சொல்லலாமா? அடியில் தாயும் நீர் இருக்க உங்கள் செல்ல மகள் வரலாமா, செல்ல மகள் வரலாமா, செல்ல மகள் வரலாமா. நன்றி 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 நன்றி. தாயை போட்டி வழங்கி தகுதியான ஒரு கழகத்தை செய்வதற்கு இந்த தரணியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடமாக இருக்கிறதே என்பதை பார்ப்பது உண்மையிலேயே மனம் புலகாயப்படுகிறது. காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும். கதையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இது ஒரு சர்வசாதாரண சிற்றூராக தென்படலாம். ஆனால் இந்த சிற்றூர் இருப்பது எங்கே என்று பார்க்கும் பொழுது குறிஞ்சி நிலத்திலே. குறிஞ்சி நிலம் இருப்பது தொண்டை மண்டலத்திலே, தொண்டை மண்டலம் இருப்பது சோழ நாட்டிலே. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு தனிப்பெருமை உண்டு. அப்படி பெருமைகளை ஆராய்ந்து வரக்கூடிய அற்புதமான காலகட்டத்திலே சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பார்கள். அந்த சொர்க்கத்தை நிலைநிறுத்தி காட்டிய மன்னன் புகழில் பாடித்தான் மகிமையோடு கழகத்தை ஆரம்பிக்க வேண்டும். இதோ பாடுவோம் புகழை. நஞ்சை கடலிகளை நாயகனை நீ வாழ்க, நடனமிடு காவேரி காவலனே நீ வாழ்க, தஞ்சமென வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருவுடைய தலைவனே நீ வாழ்க. ஆ வெஞ்சமரில் வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கோர் விருளையர் பெரிய கோவில் தந்த வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க. தஞ்சை பெரிய கோயில் பயிலாடே வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோவில் பயிலாட்டி வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பயிலாடே வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பயிலாடே வாழ்கவே.
மூன்று நிலங்களுக்கு முடிசூட்டினார்.
மூன்று நிலங்களுக்கு முடிசூடினான் புவனம் முழுவதும் முடி புரிந்த கொடி நாட்டினான். தோன்றும் இடங்களில் புகழ் நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினார்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினார். என்றும் சோழர் பரம்பரைக்கு வழிகாட்டினார்.
சோழர் பரம்பரைக்கு வழிகாட்டினார்.
சோழன் வழிகாட்டினார். ஆயகலை நிலைநாட்டினார். ஆயகலை பல நிலைநாட்டினார். தமிழாயும் அறிஞருக்கு சபை கூட்டினார்.
தமிழ்நாடு அறிஞருக்கு சபை கூட்டினார்.
தூயவர் சுவை கூட்டினார்.
சுவை கூட்டினார்.
தூயவர் சுவை கூட்டினார். தோழே தொட்டதை எல்லாம் பொன்னாக்கினார். தொட்டதை எல்லாம் பொன்னாக்கினார். சோழன் வீணாக்கினார். அறங்காக்க அரசாணை உருவாக்கினார்.
அறங்காக்க அரைசாலை உருவாக்கினார்.
அறங்காக்க படைச்சாலை உருவாக்கினார். உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார். பக்தி வழங்கிட ஆலயம் உருவாக்கினார். சோழன் உருவாக்கினார்.
தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலைநின்று வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. நன்றி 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 நன்றி.